சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம்மா.
வணக்கம்பா.
இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன கேட்க போறேன்னா, திருமணம் மற்றும் பிற நல்ல விஷயங்கள்லாம் இந்தந்த நாளை தவிர்க்கலாம்னு இருக்கோம்லம்மா, அதெல்லாம் நம்ம நேயர்களுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம், தாராளம் சொல்லலாம். திருமணத்திற்கு கவனிக்க வேண்டியவை, திருமணத்திற்கு தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் மட்டும் சேர்த்தா, ஏன்னா அந்த விஷயம் மட்டும்தான் கொஞ்சம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் மட்டும்தான். அதை மட்டும் மக்களுக்கு சொல்லிட்டா கொஞ்சம் மக்கள் அதை மட்டும் தவிர்த்துருவாங்க. மீதி எல்லாமே நல்ல விஷயம்தான். நான் சொன்ன விஷயம் எல்லாம் தவிர்த்தா போதும். இப்போ நம்ம பிறந்த நட்சத்திரம் தான் முதல் நட்சத்திரமா, அவங்கவுங்க நட்சத்திரம் தான் முதல் நட்சத்திரமா எடுத்துக்கணும். அந்த நட்சத்திரத்துல இருந்து எந்தெந்த நட்சத்திரம் தவிர்க்கணுன்றதை மட்டும் சொல்றேன். சுப சுபகாரியங்கள், திருமணம் விஷயங்கள்லாம் நான் தவிர்க்கக்கூடிய நட்சத்திரங்கள் மட்டும் சொல்றேன். அவங்கவுங்க நட்சத்திரத்துல இருந்து தான் நான் பதில் சொல்ல போறது. முதலாவதாக அவங்கவுங்க நட்சத்திரம், முதல் நட்சத்திரம். இப்போ சொல்லக்கூடிய விஷயம், நம்ம நட்சத்திரம் முதலாக எடுத்துட்டு ஒன்றாவது நட்சத்திரம், மூணாவது நட்சத்திரம், அஞ்சு, ஏழு, ஒன்பது, பத்து, பதினாறு, பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு ஆகிய நட்சத்திரங்கள்ல சுப முகூர்த்தமும் திருமணம் மற்ற எந்த சுபகாரியங்களாக இருந்தாலும் சரி, இந்த நட்சத்திரம் அவங்கவுங்க நட்சத்திரத்திலிருந்து இந்த நட்சத்திர எண்ணிக்கை உள்ள நட்சத்திரத்துல மட்டும் தவிர்க்கணும். அதே மாதிரி ஒரு கிழமையில இந்த நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம் வரும், அந்தந்த கிழமைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு நட்சத்திரம் வரும், அந்த கிழமை நட்சத்திரமும் தவிர்க்கணும். இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரம் கிழமையில வரக்கூடிய நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை விசாக நட்சத்திரம், திங்கக்கிழமை சதய நட்சத்திரம், ஆஹ் செவ்வாய்க்கிழமை அவிட்ட நட்சத்திரம், புதன்கிழமை ரேவதி நட்சத்திரம், புதன் வியாழக்கிழமை ரோஹிணி நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை பூச நட்சத்திரம், சனிக்கிழமை உத்திர நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வரும் நாளில், கிழமையும் நட்சத்திரம் வரும் நாளில் சுபகாரியங்கள், திருமண திருமண சம்பந்தமான விஷயங்கள், இரவு பிரவேசம் முதலிய நல்ல விஷயங்கள்லாம் இந்த கிழமையும் இந்த நட்சத்திரமும் வரும் நாளில் தவிர்க்கப்பட வேண்டும். எந்த நாளில் இரண்டு அமாவாசை, இரண்டு அமாவாசை பௌர்ணமி ஒரு மாசத்துல சில நேரம் வரும். அந்த மாசம் மழை மாசம்னு சொல்லுவோம். அந்த மாசத்துலயும் தவிர்க்கப்படணும். எந்த மாசத்துல அமாவாசை பௌர்ணமி வரலையோ அந்த மாசம் விஷ மாசம்னு சொல்லுவோம். அந்த மாசமும் தவிர்க்கணும். பெண்ணின் ராசியிலிருந்து ஆணின் ராசி ஆறு எட்டாகவும் வரக்கூடாது. அது ச சஷ்டாங்க தோஷம்னு சொல்லுவாங்க. அதையும் தவிர்க்கணும். என்னன்னு ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகளின் திசை வரும்போதும், பாதகாதிபதி திசை வரும்போதும், பகை தசா புக்தி வரும்போதும் இதை பெண்ணுக்கும் ஆணுக்கும் இல்லாம பார்த்து திருமணம் செய்யணும். என்னொன்னு, சந்திராஷ்டமம் நம்ம ராசியிலேருந்து எட்டாவது ராசியில வரக்கூடிய சந்திரன் தான் நமக்கு சந்திராஷ்டமம்னு சொல்லுவோம். அப்போ அந்த சந்திராஷ்டம நா நாளிலும் எந்த ஒரு சுபகாரியமும் நல்ல விஷயங்களும் தவிர்க்கணும். இன்னொன்று, ஒரே கோத்திரத்தில் பெண்ணோ பையனோ எடுக்கக்கூடாது. இன்னொன்று, ஒரே ஒரே குடும்பத்தில் தலைச்சன் பொண்ணாவும் தலைச்ச பையனாவும் சேர்த்து திருமணம் செய்யக்கூடாது. அப்புறம் ஒரே திசையாகவும் வரக்கூடாது ரெண்டு பேருக்கும். இன்னொன்று, திருமண லக்னத்திற்கு எட்டாம் இடம் என்று சொல்லப்படுகின்ற அஷ்டமஸ்தானம் சுத்தமாக இருக்க வேண்டும் திருமண முகூர்த்தத்திற்கு. இந்த விஷயம் மெயின். இன்னொன்று, ஒரே குடும்பத்தில் பிறந்த அக்கா தங்கச்சி ஒரே முகூர்த்தத்தில் திருமணம் செய்யக்கூடாது. அண்ணனுக்கு திருமணமாகி ஆறு மாதத்திற்குள் தங்கைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன் இந்த விஷயம்லாம், இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள். இந்த விஷயங்கள் நீங்கள் கரெக்டாக செயல்படும் போது வாழ்க்கையில வெற்றி அடையலாம். வாழ்க்கை என்னும் படகு புயலையே சந்திக்காமல் இருக்கும்.